அக்கா, பழைய ₹10 நாணயம் செல்லாது.
செல்லும்.
பழைய ₹10 நாணயமா? செல்லங்களா, இது இனி செல்லாது.
எவ்வளவு?
210 ரூபா. அண்ணே, இந்த பழைய ₹10 நாணயம் இனி செல்லாது.
செல்லும் நாணயம் செல்லுபடியாகும் நாளையும்.
வதந்திகளை இல்ல, நான் சொல்றது கேளுங்க. நான் எப்படி செல்லுபடி ஆவேன்? என்னோட சேர்த்து பழைய மற்றும் புதிய 50 பைசா, 1, 2, 5 மற்றும் ₹20 நாணயங்களும் தொடர்ந்து செல்லுபடியாகும்.
செல்லும் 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 செல்லும்.
இது செல்லுபடியாகும்.
RBI சொல்கிறது,
விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.